மாதத்துக்கு முன்னாடி எப்படின்னா என்கிட்ட நல்லா பேசுகிற மாதிரி பேசினார் ஒருத்தர். பேசிட்டு அந்த ஈவேரா பற்றின்னு சொன்னோடனே எனக்கு மண்டை சூடாயிருச்சு. ஈவேரான்னு சொல்லாத போயா அப்படின்னு சொல்லிட்டேன் நான் கடுப்பில். ஈவேரான்னு சொன்னேனே டென்ஷன் ஆயிரும் எனக்கு அப்படின்னு சொல்லிட்டேன் நான். எனக்கு பெரியாருன்னு சொல்கிறத தவிர எனக்கு வேற எப்படி சொன்னாலும் எனக்கு வந்து அது பிடிக்காது. நிறைய பேரோட மனநிலையில வந்துட்டு இப்போ வந்து நிறைய பேர் அதை திணிச்சு விட்டுட்டு இருக்காங்க. நீ வந்து பெரியார்னு சொல்லாத, ஈவேரான்னு சொல்லு அப்படின்னு திணிச்சு விட்டுட்டு இருக்காங்க. ஏன்னா அவங்களுக்கு வந்து அறிவு இருக்குமா இருக்காதா எதுவுமே தெரியல. என்ன சொல்றாங்கன்னா, காமராஜர் யாரும் பெருந்தலைவர்னு சொல்றது இல்ல, மகாகவி பாரதியாரை யாரும் மகாகவின்னு சொல்றது இல்ல, பாரதிதாசனை யாரும் புரட்சி கவிஞர்னு சொல்றது இல்ல, பெருஞ்சித்திரனை யாரும் பாவலரேறுன்னு சொல்றது இல்ல அப்படின்னு சொல்லுவாங்க. மண்டையில அறிவு இருக்குமா இருக்காதா எதுவுமே தெரியல. ஏன்னா அவங்களும் வந்து பெரியாருக்கு நிகராக வச்சு போட்டுரும், அதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. ஆனா இந்த ஒத்த தலையை வாங்குறதுக்கு நீ பத்து தலையை கூப்பிடுறனா அப்ப அந்த ஒத்த தலை எவ்வளவு வெயிட்டா இருக்கணும். அவரோட தடி வந்து விட்டு போன தடி இன்னை வரைக்கும் சுழண்டுகிட்டே இருக்கிறது உன் மண்டைக்குள்ள ரொம்ப குடைச்சலா இருக்க போய் தான் எங்கிட்டு நம்ம உள்ள வர்றதுக்கு இவங்க இவங்களோட சிந்தனையும் இதுவும் வந்துட்டு ரொம்ப இதாக இருந்துருமோ அப்படின்ற ஒரு பயம் மட்டும்தான் அவங்களுக்கு வந்து அந்த கடுப்பா இருக்கிறதுக்கான காரணம். ஏன்னா தலைவர் போட்ட போட அப்படி.